இரவு முழுவதும் ஊற வைத்த வெண்டைக்காய் தண்ணி பல நோய்களை தீர்க்குதே. தினமும் குடிச்சிடணும். வயிற்று எரிச்சல், அல்சர், செரிமான கோளாறு, வாயுவினால் ஏற்படக்கூடிய வலி போன்ற பிரச்சனைகள் இன்றைய வாழ்க்கை முறையில் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறிவிட்டன. அதிகமான ஜங்க் உணவு, மன அழுத்தம், ஒழுங்கற்ற உணவு பழக்கம், அனாவசிய மருந்துகள் பயன்பாடு ஆகியவை வயிற்றில் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. இந்த பிரச்சனைகள் நீண்டு சென்றால் அல்சர் வரை உருவாகும் அபாயம் உண்டு. மருந்துகள் எடுத்தாலும் தற்காலிக நிவாரணம் மட்டுமே கிடைக்கிறது. ஆனால் நம் சமையலறையிலேயே வயிறு பிரச்சனைகளை முழுவதுமாக குணப்படுத்தக்கூடிய ஒரு இயற்கை மருந்து இருக்கிறது என்பதை பலரும் அறியவே மாட்டார்கள். வெண்டைக்காயில் உள்ள மியூசிலேஜ் எனப்படக்கூடிய ஊட்டச்சத்து வயிற்றின் உள்வாயுக்கு ஒரு பாதுகாப்பு சுவரை போல் செயல்படுகிறது. அமிலத்தால் பாதிக்கப்பட்டுள்ள வயிற்று சுவற்றை மென்மையாக்குகிறது. தொடர்ந்து பயன்படுத்தினால் அல்சர் படிப்படியாக சரியாகும். வயிற்றில் ஏற்படக்கூடிய நெருப்பு உணர்வு, வலி போன்றவை நீங்கும். இது ஒரு இயற்கை ஆன்டி ஆக்சிடென்ட் என சொல்லலாம். மருந்து இல்லாமல் உடலை இயற்கையாகவே குணப்படுத்துகிறது. வெண்டைக்காய் தண்ணீர் தயாரிப்பது மிகவும் எளிது. 2 புதிய வெண்டைக்காய்களை நன்றாக கழுவி சிறிய துண்டுகளாக நறுக்கவும். அவற்றை ஒரு கண்ணாடி கிளாஸில் போட்டு நிறைய தண்ணீரை ஊற்றி மூடி வைக்கவும். இதை இரவு முழுவதும் ஊறவிட வேண்டும். அப்போது வெண்டைக்காயின் சத்துக்கள் தண்ணீரில் கலந்துவிடும். மறுநாள் காலை வெறும் வயிற்றில் அந்த தண்ணீரை வடிகட்டி குடிக்க வேண்டும். இந்த ஒரு கிளாஸ் தண்ணீரே உடலுக்கு போதுமான சக்தி வாய்ந்த மருந்தாக செயல்படும். வயிற்றுக்குள் சீராகிய செரிமானம் உடல் நலத்தின் அடித்தளம். வெண்டைக்காய் தண்ணீர் அதை சரி செய்கிறது. உடலில் உள்ள நல்ல நுண்ணுயிரிகளை அதிகரித்து உணவு சரியாக ஜீரணமடைய உதவுகிறது. அடிக்கடி பிரச்சனையாக்கக்கூடிய மலச்சிக்கல் நீங்குகிறது. வயிறு எப்போதும் வீக்கமாயும் கனமாயும் இருக்க காரணமான வாயுவின் தாக்கம் குறைகிறது. வயிறு எடை குறைந்து உடல் லைட்டான உணர்வை பெறுகிறது. வெண்டைக்காயில் உள்ள இயற்கையான நார்ச்சத்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. எனவே சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது ஒரு பயனுள்ள தினசரி பானம். கருப்பை, பித்தப்பை, குடல் ஆகியவற்றின் செயல்பாடு சீராகும். உடலில் உள்ள நச்சு கழிவுகளை வெளியேற்றி உடல் உள்ளே இருந்து ஆரோக்கியமாக விளங்கும். மேலும் வெண்டைக்காயில் vitamin B, C, folate, potassium போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தி உயரும். மனதை நிம்மதியாக வைத்திருக்க நரம்புகளுக்கு தேவையான சத்துக்களையும் இது வழங்குகிறது. வயிறு பிரச்சனைகள் சரியாகும் போது உடல் சுறுசுறுப்பு, மன அமைதி, நல்ல தூக்கம் அனைத்தும் இயல்பாக கிடைக்கத் தொடங்கும். ஒரு சிறிய காய்கறி இவ்வளவு பெரிய மாற்றத்தை தரும் என்பது ஆச்சரியம்தானே. ஒரு கண்ணாடி வெண்டைக்காய் தண்ணீரை மட்டும் காலை நேரம் குடித்தால் வயிறு சம்பந்தமான பெரும்பாலான பிரச்சனைகள் அருகில் வரவே மாட்டாது. இயற்கை அளிக்கும் மிக எளிய பாதுகாப்பு இது. செலவில்லாதது, பக்க விளைவில்லாதது, உடலை உள்ளிருந்து குணப்படுத்தக்கூடிய அற்புதமான மருந்து. உணவுதான் மருந்து என்ற பழமொழிக்கு தக்க சான்று.